செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்ப்பா. மேக்ஸிமம் எல்லாரும் வீட்டில் தான் இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், தமிழகத்தில் மீண்டும் புயலானது உருவாக உள்ளது. இதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திங்கட்கிழமை அன்று விடுமுறை வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்க்ரீனில் நீங்களே பார்த்தாலே தெரியும். அதாவது தென்கிழக்கு வங்கக்கடலில் பார்த்தீங்கன்னா இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி பார்த்தீங்கன்னா உருவாக உள்ளது. குறிப்பாக அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பார்த்தீங்கன்னா அடுத்த இரண்டு நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக மழையை வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து நம்ம தமிழகத்துக்கும், அதாவது தென் மாவட்டத்துக்கும் வட மாவட்டங்களுக்கும் நம்ம டெல்டா மாவட்டங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மழையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து இருபத்தஞ்சாம் தேதி தொடங்கி இருபத்தெட்டாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா கனம் முதல் மிக கனமழையானது பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக ஒரு இருபத்தாறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானதும் மற்றும் அதி கனமழையானதும் வெளுத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் திங்கட்கிழமை அன்று விடுமுறையானது அறிவிக்கப்பட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. திங்கட்கிழமை விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களை உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, குறிப்பாக வந்து இந்த தாக்கம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்முடைய விழுப்புரம், கடலூர், ராணிப்பேட்டை, வேலூர், கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், திருவண்ணாமலை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, நம்முடைய தேனி, திருநெல்வேலி, கோவை, தென்காசி, விருதுநகர், அப்புறமா வந்து நம்முடைய புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையும், ஒரு சில இடங்களை பார்த்தீங்கன்னா அதி கனமழையும், ஒரு சில இடங்களை பார்த்தீங்கன்னா மிதமான மழையும், தொடர்ந்து மிதமான மழையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள் குறிப்பாக வந்து திங்கட்கிழமை விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு உச்சபட்சமாக இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா புயலும் ஒரு பக்கம் இருக்கிறது. இந்த புயல் காற்றும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து ஒரு எண்பது எழுபது வந்தாலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ குளிரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். நூற்றி இருபது கிலோமீட்டர்னா ரொம்ப குளிரும். அதனால் வந்து பார்த்து சேஃபாக இருங்க. சரி, ஓகே சில குட்டீஸ், நம்ம சேனலுக்கு யாராவது புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுங்க. நன்றி. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களை உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாவட்டங்கள்லாம் மழைப்பொழிவு ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்க.